ஐயையோ, பொய்யு பொய்யா பேசுறாங்கப்பா. கோவையில் இருக்கிற ஒரு மளிகை கடையில் காவலர்களே போதைப் பொருட்களை வச்சு அதை பறிமுதல் பண்ணி சீல் வைக்கிறது போல குறிப்பிட்டு காணொலி ஒன்று பரவிட்டு வருது. இந்த காணொலியை பதிவிட்டு இதே போல காவலர்களே இப்படி நடந்துக்கிட்டா அப்புறம் எப்படி சோதனைன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள காவல்துறையினரை அனுமதிக்க முடியும் அப்படின்னு விமர்சனம் செய்து செய்தி பரப்பப்பட்டு வருது. ஆனால் இந்த தகவல் வதந்தின்னு தனது தகவல் சரிபார்ப்பகத்தின் இணையதளத்தில் தமிழக அரசு மறுத்திருக்கு. அதாவது குட்கா கைப்பற்றப்பட்ட பழைய காணொலியை இப்போ பதிவிட்டு காவல்துறையே வைத்து பறிமுதல் செய்வது போல புகைப்படம் எடுப்பதா வதந்தி சொல்லப்படுதுன்னு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே கோவில்பாளையம் காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதியில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை செய்ததாகவும் அப்போது ஒரு கடையில குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட போது இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுது. சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கிற இந்த காணொலியை இப்போ நடந்தது போல சமூக வலைதளத்துல பரப்பிட்டு வராங்க. இந்த குட்கா பறிமுதல் செய்யப்பட்டதுமே அந்த கடைக்காரர் மீது வழக்கு பதிவு செய்து முறையா சீல் வைக்கப்பட்டிருக்கு. அப்போதான் அந்த காவலர்கள் அதை புகைப்படமா எடுத்திருக்காங்க. அது சிசிடிவியில பதிவாகி அந்த காணொலியை தற்போது வெளியிட்டு வதந்தி பரப்பிட்டு வராங்க அப்படின்னு கோவை மாவட்ட காவல்துறை இதுக்கு விளக்கம் அளிச்சிருக்கு.